அன்பே சிவம். அகத்தியர் ஞானப்பாடல்கள் பாடல் 69. உடலாகி உயிராகி உணர்வுமாகி உதித்த பரநாத விந்து கலையுமாகி கடலாகி பாற்கடலில் பள்ளி கொண்ட காயாம்புமேனியனை கருத்துள் வைத்து சடமான சன்னதிக்குள் தீபஜோதி தன்னுக்குள் அறிந்த பரம் வெளியுமாகி படமாகி ஈரேழு உலகமெல்லாம் படைத்த பரம் ஊமை என்றே பகிர்ந்து பாரே. இவ்வாறு அப்பரம்பொருளில் இருந்தே உடலும் உயிரும் வந்து அதில் உணர்வாகி அது நின்று கொண்டுள்ளது. அப்பரம்பொருளில் உதித்தே நாதம் எனும் ஒளியும் விந்து எனும் ஒளியும் சேர்ந்தே கலைகளாக இயங்கி வருகின்றது. இவ்வுடலில் கடலாகி நின்ற அந்த சூட்சம உடம்பில்தான் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்ட காயாம்பூவின் நீலவண்ண மேனியனாகிய விஷ்ணு இருக்கின்றார். சடம் என்ற உடம்பில் நின்றிருக்கும் நீல வண்ணனையே கருத்தில் வைத்து பற்றிக்கொள். அதுவே கோயில் என்பதாகும். அக்கோயிலின் உள்ளே சன்னதிக்குள் தீபசோதியாக விளங்கி திகழ்பவனே ஈசன். இதனை யாவும் தனக்குள் அறிந்து அப்பரம்பொருள் வெளியாக இருப்பதை உணர்ந்து பற்றி நிற்பதே மெய்ஞானம் ஆகும். படமெடுத்து ஆடியபடி வெளியில் நின்ற பரமே ஈரேழு 14 உலகங்களையும் படைத்தது. அப்பரம்பொருள் ஊமை எழுத்தாக எல்லா உயிர்களிலும் மௌனம் என்ற ஓர் உருவாகவே அமைந்துள்ளதையும் எல்லோர்க்கும் சமமாக நின்றிருப்பதையும் பகுத்து ஆராய்ந்து பற்றிக்கொள். பாடல் 70. பாரே நீ உமையானாராடும் தில்லை பாலமெனும் வாசிநிலை முடிவுமாகி காரே நீ கற்பூர தீபசோதி கபால வெளியூடு சென்று மேலே ஏறி வாரேணி அமிர்தமது வழியிற்பாயும் வந்த வழி தனையறிந்து மலையிலேறி சீரேணி வேறொன்றும் எண்ணாதேயோர் செகசோதி பாதமதை வணங்கி நில்லே. இவ்வாறு தன்னை அறிந்து தன்னில் நின்ற தலைவனை உணர்ந்து இவ்வழியில் நின்று நீ தவம் செய்து பாரப்பா. உனக்குள் நின்ற மெய்ப்பொருள்தான் உமையம்பிகைய உடனாகிய ஈசனார் ஆடும் தில்லையம்பலமாம். அதில் இருக்கும் மயிர்ப்பாலமாகிய 10ஆம் வாசல் வழி வாசியினால் உட்புகுந்து மேலேறி உச்சி எனும் முடிவில் சேர்வதுவே சோதி நிலையாகும். இந்த உண்மை ஞானத்தை உணர்ந்து நீ இவ்வழியை கைவிடாது செய்து வந்தால் கற்பூர தீபம் போல் சோதி ஒளி பிரகாசிக்கும். இப்படி கபாலத்தின் உச்சியில் நிற்கும் வெளியில் வாசியினால் ஊடுருவி சென்று மேலே ஏற அவ்வழியில் அமிர்தம் எனும் அருமருந்து தெவிட்டாத தேனை போல் பொங்கிப் பாயுமப்பா. அதனை நீ உட்கொண்டு அது வந்த வழிதனை அறிந்து அம்மலை உச்சியினில் சீராக மேலே ஏறு. சிகாரமான சோதியைத் தவிர வேறு ஒன்றையும் எண்ணாமல் ஒரே எண்ணத்துடன் இருந்து இச்சாதனையை செய்து வந்தால் வாசி சோதியில் கலந்து செகசோதியாக ஒளி வீசும். அதுவே நீ எண்ணியதையெல்லாம் அருளி சித்தியாக்கும். ஆதலினால் எந்நேரமும் ஈசன் பாதமாகிய திருவடியிலேயே வணங்கி நில்லப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.